இது ஆர்ஜிஎஸ்ல வந்து டயக்ராம் போட்டோம். டயக்ராம்னா அந்த வேல்யூவை கொடுத்து டயக்ராம் போட்டோம். ஈசி வேல்யூ அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஈசி வேல்யூ அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துல இருக்க தண்ணி கரண்டை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கடத்துது, கரண்டை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கடத்துது அப்படிங்கிறத பொறுத்து டயக்ராம் போட்டிருக்கோம். அதுல வேல்யூ வந்து அதிகமான இருக்கிற இடம் வந்து கரண்டை வந்து ஃபாஸ்டா கடத்தும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த வேல்யூ அதிகமா இருந்தா அந்த இடத்துல சால்ட் கண்டென்ட் கான்சன்ட்ரேஷனும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உப்பு தண்ணியா இருந்தா கரண்ட் வந்து குயிக்கா பாஸ் ஆகும். வேற நல்ல தண்ணி வந்து கொஞ்சம் லேட் ஆகும் when compare to salt water. இது வந்து பிஹெச். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சார் சயின்டிஸ்ட் சார் அமெரிக்கால இருந்து வந்தவங்க சொன்னாங்க பிஹெச். பிஹெச் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, இருக்கிற தண்ணி வந்து நடுநிலையா இருக்கா, அமிலத்தன்மையா இருக்கா, காரத்தன்மையா இருக்கா. பிஹெச் வந்து செவன் இருந்தா அது நடுநிலைன்னு அர்த்தம். செவனுக்கு குறைவா இருந்தா அது அமிலத்தன்மை அதிகமா இருக்குன்னு அர்த்தம். செவனுக்கு மேல இருந்தா காரத்தன்மைன்னு அர்த்தம். காரத்தன்மை எங்கெங்க அதிகமா இருக்கோ அது செலனிட்டி நேச்சர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்து மெக்னீசியம் கண்டென்ட். சால்ட் வாட்டர்ல மெக்னீசியம் கண்டென்ட் அதிகமா இருந்தா அது செலனிட்டி நேச்சர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்து சோடியம். உப்பு தண்ணின்னா சோடியம் தான் பிரைமரி சால்ட். சோடியம் கண்டென்ட் அதிகமா இருந்தா அது சால்ட் நேச்சர்னு அர்த்தம். இது வந்து potassium. So magnesium, sodium, potassium it is very ரொம்ப அசோசியேட்டா இருக்கும் சால்ட் வாட்டர்ல. இது வந்து பைகார்பனேட். பைகார்பனேட்டும் சேர்த்து அதோட அசோசியேட் ஆயிருக்கும். இது வந்து குளோரைடு. சோடியமும் குளோரைடும் உப்பு தண்ணியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பிரைமரி சோர்சஸ். சோடியமும் குளோரைடும் ரொம்ப அளவுக்கு மீறி இருந்தா அது சலைனிட்டி நேச்சர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது சல்பேட். சல்பேட் வந்து மாடரேட்டா தான் இருக்கும். எங்கெங்க உப்பு வந்து விவசாயம் பண்ணும்போது உப்பு போடுறாங்களோ அந்த இடத்துல வந்து அதிகமா இருக்கும். அளவுக்கு அதிகமா தண்ணி எடுத்தாலும் கூட அளவுக்கு அதிகமா இருக்கும். இது வந்து ஃப்ளூரைடு. நான் அந்த சின்ன ஆராய்ச்சியில ஃப்ளூரைடு வந்து அளவுக்கு அதிகமா அந்த ஏரியால இருக்கு, குளோரைடு அதிக அளவுக்கு அதிகமா இருக்கு. ஃப்ளூரைடோட பெர்மிசிபிள் லிமிட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிஎம். அதுக்கு மேல இருந்தா அந்த ஏரியால உள்ள கிராமத்து மக்களுக்கு ஹேப் கசாட், இந்த பல்லுல மஞ்சளா இருக்கும், உடம்பு வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு, கழுத்துக்கு கழலை, கால் வந்து ஊனமா இருக்குது வாய்ப்பு. இப்ப நாங்கள் இதுல கண்டுபிடிச்சதுல ஃப்ளூரைடு வந்து அளவுக்கு அதிகமா இருக்கு. இது வந்து அயன் கண்டென்ட். அயன் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ பிஎம் மேல இருந்தா ஹார்ட் சம்பந்தமான டிசீஸ் வரும். இப்ப இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்த் ஈஸ்டர்ன் ரீஜன்ல உள்ள ஆட்கள்லாம் ஹார்ட் டிசீஸ்ல பாதிக்கப்படுவாங்க, because iron content அதிகமா இருக்கிறனால. இது வந்து டிடிஎஸ், டோட்டல் டிசால்வ் சாலிட்ஸ்னு பேரு. அதுல இருக்கிற மினரல் டோட்டலா எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. இது வந்து அனலைஸ் பண்ண ரிசல்ட். இதுல பாத்தீங்கன்னா இந்த எஃப் அப்படிங்கிறது ஃப்ளூரைடு. அதே மாதிரி குளோரைடும் அதிகமா இருக்கும், கால்சியம் மெக்னீசியமும் அதிகமா இருக்கும். அது இருந்தானா சால்ட் நேச்சர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது அதோட வேல்யூ. இது முதல்ல கொடுத்தது பிபிஎம்னு பேரு, இது வந்து இபிஎம் பேரு. ஈக்குவலண்ட் வேல்யூ வந்து கன்வெர்ட் பண்ணி டேபுலர் காலம் கிரியேட் பண்ணுது. இது அதை வச்சு டயக்ராம் பண்ணுது. இது ரெண்டும் பாத்தீங்கன்னா இந்த கால்சியம் மெக்னீசியம்லாம் டாமினேஷன் பண்ணி இருக்கும். இந்த இடத்துல டாமினேஷன். இதுக்கு வந்து ட்ரைலினியர் டயக்ராம்னு பேரு. அந்த எடுத்த அனலைஸ் வந்து கரெக்டான செக் பண்றதுக்கு இது வந்து ஃபார்முலா வந்து அந்த டேபிளர் காலத்துக்கு போடுறதுக்கு உண்டான ஃபார்முலாஸ். இது சிமிலர்லி அதே மாதிரி தான். இது வந்து கரோசிவிட்டி ரேஷியோன்னு பேரு. இப்ப நம்ம கிளாஸ்ல எல்லாம் தண்ணி குடிச்சீங்கன்னா சரியா கழுவல அப்படின்னு சொன்னா அதுல உள்ள வெள்ளை கலர் டாட்டா அல்லது லேயரா ஃபார்ம் ஆகும். That is corrosion and scale formation அப்படின்னு பேரு. இது ஒரு நேச்சுரல் த்ரெட் தான். இந்த தண்ணி குடி தண்ணிக்கு குழாயில பிவிசி பைப்ல கொண்டு போனாங்கன்னா பத்து வருஷத்துல அந்த பிவிசி குழாயே வந்து க்ளோஸ் பண்ணிடும். இந்த இதோட வேல்யூ வந்து அதிகமா இருந்தா கரோசிவிட்டி ரேஷியோ அப்படின்னு பேரு. இது நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்துல நிறைய வந்து அந்த குழாய்களே நிறைய வந்து டேமேஜ் பண்ணிருது. இது வந்து அந்த அனலைஸ் பண்ணதை கிப்ஸ் அப்படிங்கிற ஆளு ஒரு சயின்டிஸ்ட் வந்து வாட்டர் கெமிஸ்ட் வந்து ஒரு டயக்ராம் பண்ணிருக்காரு. இது மூணு கேட்டகரிஸா வந்து பிரிச்சிருக்கோம். Evaporation domination, rock domination and precipitation domination பேரு. எவாபரேஷன்னா இருக்கிற தண்ணி ஆவி ஆயிட்டு போறது. ராக் டாமினேஷன்னா அந்த ஊத்து இருக்கிற இடத்துல என்ன ராக் இருக்கோ அது வந்து உட்கிரகிக்கிறது. வேற பிரிசிபிடேஷன்னா மழை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணும். So most of the sample எடுத்ததுல அந்த ராக் டாமினேஷன் ஆகிறதான் இருக்கு. அதுக்கு technical word rock water interaction பேருவாங்க. ஒரு தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்போது பாறைகள் வந்து தடுத்து நிறுத்திட்டுனா அந்த பாறையும் தண்ணியை ரியாக்ட் பண்ணி அந்த பாறையில உள்ள உப்பு கண்டென்ட் வந்து வாட்டர்ல கலக்கும். That is called rock water interaction பேரு. நான் எடுத்திருக்க சாம்பிள்ல அதான் டாமினேட் பண்ணுது. அது ஒரு இண்டிகேட் ஃபார் செலினிட்டி வாட்டர் அப்படிங்கிறது. Thank you very much. பிப்ரவரி மாசம் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து டிசாஸ்டர்ல என்னுடைய பல்கலைக்கழகத்துல பெரிய கருத்தரங்கு நடத்தினேன் நான். அது உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் Tamil பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் செம்மொழி மாநாட்டின் சார்பாகவும் ஐயா மயில்சாமி அண்ணாதுரைக்கு உங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி.
சோஷியல் ஃபாரஸ்ட் ப்ராஜெக்ட்னு இந்தியாவில் ஒரு பெரிய லெவலில் எல்லா ஸ்டேட்டில் பண்ணாங்க. அதனுடைய ஒரிஜினல் ஆத்தர் நான் டிஎஃப்ஓவாக இருக்கும்போது, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கும்போது செய்து கொடுத்தது. அது இந்தியா முழுமைக்கும் அப்புறம் பெரிய திட்டமாக வகுத்தது. நான் ஃபாரஸ்ட் அதிகாரியாக இருக்கும்போது காடுகளுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் அங்கே செடி கொடிகள் பார்ப்போம். பெயர் என்னன்னு கேட்டால் கொஞ்சத்து பேருக்கு தான் பெயர் சொல்லுவாங்க, மீதெல்லாம் பொட்டானிக்கல் நேம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பிளான்ட் இருக்கு, அதுக்கு Tamil பேர் இல்லையா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல. இதை செய்தியை அவர் தேவநாய பாவாணரோட எனக்கு ஒரு அறிமுகம் உண்டு. அவர் மீனாட்சி சுந்தரம்னு கா மீனாட்சி சுந்தரம் தப்புவர், அவர்களோட நான் அறிமுகம் இருக்கும் போதெல்லாம் இதை பற்றி ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னது. அந்த தொடக்கத்திலிருந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா அதுக்கு வேண்டிய விவரம் எல்லாம் சேகரம் பண்ணனுடைய வெளிப்பாடு தான் அந்த கட்டுரை.
இப்போ செம்மொழின்னு சொன்னாலே நிறைய டெஃபினேஷன் சொல்றாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் குறிப்பா சொல்லணும், காலத்தை வென்று நிக்கணும். லாங்குவேஜ் தான் கிளாசிக்கல்னு இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. எந்த வேலை செய்தாலும் அது ஒரு இலக்காக, அதுக்கும் பிறகு வேற சொல்வதற்கு இல்லாதாக காலங்காலமாக அந்த கருத்தை வலியுறுத்தப்பட்டால் அதுக்கு வேற கிளாசிக்கல். லாங்குவேஜுக்கு வரும்போது கிளாசிக்கல் லாங்குவேஜ் Tamil. அதனால கிளாசிக்கல்ங்கிற சொல்லு மொழிக்காக மட்டும் இல்ல, எல்லாவற்றுக்கும் அது பொருந்தும். ஆனால் இங்க வந்து நம்ம கிளாசிக்கல் Tamil எடுக்கிறதுனால அதை நம்ம செய்யறோம். ஆனா Tamil எல்லா காலகட்டத்திலும் எல்லா நிலைமையிலையும் தன்னுடைய தனித்துவத்தை காப்பாற்றி இதுவரைக்கும் வந்திருக்கு. இனிமே வர போறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் என்று ஃபியூச்சரை பற்றிய ஒரு பார்வை தான் இது. அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்தியாவுக்குள்ளவே வெவ்வேறு கலாச்சார சிந்தனைகள், சமூக மாற்றங்கள் இதெல்லாம் வரவ அதற்கு ஏற்றாற் போல Tamil மொழி இலக்கியம் சங்க காலத்திலும் சங்ககாலம் தொட்டு வந்த காப்பிய காலம், அப்புறம் பக்தி காலம், களப்பிரர் பல்லவர் காலம், இப்படி பல காலங்கள் வந்த போதும் கூட Tamil மொழி அதற்குன்னு தன்னுடைய அடையாளத்தை தனித்துவத்தை காப்பாற்றி மொழி சிறந்து வளர்ந்து வந்தது. ஆனா ஒரு இதம் முதல் அனுபவமா ஒரு யூரோப்பிய நாட்டிலிருந்து வந்து இந்த நாட்டை பிடிச்ச பிறகு அவருடைய அந்த நேரத்துல தொழிற்புரட்சின்னு அங்க நடந்ததுனால ஒரு சயின்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் எங்க பார்த்தாலும் உலகம் பரவுச்சு. ஆனா அந்த காலகட்டத்தில் நம்மளை ஆண்டுகிட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மொழி, அந்த அறிவியல சொல்லிக் கொடுத்த மொழி ஆங்கிலம். அதனால எல்லாரும் ஆங்கில கலப்பு இல்லாம எந்த செய்தியும் என்னால சொல்ல முடியாது இந்த நிலைமைக்கு இவ்வளவு காலங்காலமா எத்தனையோ ஆண்டுகளாக இருந்த மொழி என்று சொல்லுகின்ற நம்ம மொழிக்கு இன்னைக்கு ஆங்கிலம் கலவாத பேச முடியல. சாதாரண மக்களும் உலக வழக்கம் அப்படி இல்லை, செய்யுள் வழக்கம் அப்படி இல்லை. இப்போ உரையா இங்க நிறைய பேர் கட்டுரைகள் வாசித்தாங்க, அந்த நடுவுல தான் Tamil வருது. ஏன்னா அவங்க படிச்சது அப்படி, அவங்க மேல ஒரு தப்பு இல்லை. ரெண்டாவது, நாம படிச்ச செய்தி எங்கேயாவது ஒரு இன்டர்நேஷனல் ஃபோரம் இங்கிலீஷ் தெரிஞ்சவனுக்கு முன்னாடி என் அறிவை காட்டுறதுக்கு பயன்பட்டதை ஒழிய நம்முடைய அறிவு நம்ம ஊருக்கு மக்களுக்கு என்ன பயன்பட்டது அதை அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம எப்படி சொல்லுவது என்ற முயற்சியை காணும். அது ஒரு காரணத்தினால நம்ம மொழி அப்படியே நின்று போச்சு. எத்தனை வருஷமா அறிவியலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்காம போனது இருநூறு வருஷம்னு சொல்லலாம். இந்த இருநூறு வருஷத்தை ஏழாமை நின்னதை இப்ப நம்ம we have to speed up, make up பண்ணணும் சீக்கிரம். அதற்கான முயற்சிகள்ல எடுக்கணும். சரி, அறிவியல வந்து